வணக்கம். Dinakuyil செய்திகள். படகு மூழ்கி நடுக்கடலில் தத்தளித்த போது இலங்கை கடற்படை காப்பாற்றிய தனுஷ்கோடி மீனவர்கள் 4 பேர் பத்திரமாக தாயகம் திரும்பினர். கடந்த ஜூன் 25 அன்று காலை 4 மணிக்கு ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள தனுஷ்கோடியில் இருந்து நடராஜபுரத்தை சேர்ந்த என். நம்பு பிரகாஷ் 23, என். நம்பு குணாலன் 25, புதுரோடைச் சேர்ந்த கே. நம்பு 24, எஸ். சத்யராஜ் 24 ஆகிய 4 மீனவர்கள் ஒரு நாட்டுப்படகில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது காற்றின் வேகம் மற்றும் கடல் சீற்றத்தால் நிலை தடுமாறி படகு நடுக்கடலில் கவிழ்ந்து மூழ்கியது. நடுக்கடலில் தலைகீழாக மூழ்கிய படகின் மேல் அமர்ந்தபடி தத்தளித்த 4 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பத்திரமாக மீட்டு தலைமன்னார் போலீசில் ஒப்படைத்துள்ளனர். வழக்கு பதிவின்றி சிறைச்சாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்த தனுஷ்கோடி மீனவர்கள் 4 பேரும் நேற்று கொழும்பு அழைத்து வரப்பட்டு விமானம் மூலம் சென்னை அனுப்பி வைக்கப்பட்டனர். மீனவர்களை வரவேற்று தனி வாகனத்தில் ராமேஸ்வரம் அழைத்து வந்த மீன்துறை அதிகாரிகள் மீனவர்களை அவர்களின் உறவினரிடம் ஒப்படைத்தனர். படகு மூழ்கிய விபத்தில் உயிர் தப்பி பத்திரமாக தாயகம் திரும்பிய 4 மீனவர்களும் தங்களை காப்பாற்றிய இலங்கை கடற்படையினருக்கு நன்றி தெரிவித்தனர்.
என்னப்பா போனீங்க, நல்லா பண்ண பார்த்துக்கிட்டாங்களா, என்ன பண்ணாங்க, எப்படி அனுப்பிவிட்டா அப்படின்னு சொல்லி அது கேளு, தம்பிகிட்ட கேளு.
என் பேர் என் நம்பு புகழன். நாங்கள் வந்து 4 மணி அளவில் கடலுக்கு போனோம். போட்டு வந்து காற்று சீற்றமாக போட்டு தாந்துருச்சு. தாந்ததில் இலங்கை மீனவர்கள் வந்து எங்களை பார்த்தாங்க. பார்த்துட்டு இலங்கை நேவிக்கு தகவல் சொன்னாங்க. தகவல் சொன்னதில் அந்த இலங்கை நேவி வந்து எங்களை கூட்டி போயிட்டாங்க இலங்கைக்கு. இலங்கைக்கு கூட்டி போயிட்டு அங்கே இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருந்து எல்லாம் இது பண்ணிவிட்டு வவுனியா ஜெயிலில் வச்சுருந்து 3 நாள் சென்று எங்களை வந்து எம்பிசிக்கு மாற்றினாங்க. கொழும்புக்கு வச்சுருந்து எங்களை எம்பிசிலேருந்து கொழும்புல வச்சுருந்து எங்களை வந்து இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டாங்க.
என் பேர் அம்பு பிரகாஷ்.
நாங்கள் கடலுக்கு போயிட்டு இருக்கும்போது 4 மணிக்கு போட்டு தாந்துருச்சு. தாந்தனாட்டி நாங்கள் நீவாடு இழுத்துட்டு போச்சு. இழுத்துட்டு போனாட்டி அங்கே மீனவர்கள் வந்தாங்க. இலங்கை மீனவர்கள் வந்து நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் தகவல் சொன்னோம், இப்படி இப்போ போட்டு தாந்துருச்சு அப்படின்னு சொன்னோம். அதோட அந்த இலங்கை மீனவர்கள் வந்து அவங்க இலங்கை நேவிக்கு ஃபோன் அடித்து வர சொல்லி இலங்கை நேவி எங்களை பிடிச்சி போய் அங்கே வச்சுருந்தாங்க. வச்சு எம்பிசி இதெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
என் பேர் நம்ராசு. கடலுக்கு போகும்போது நாலாவது மணத்திட்டில் போட்டு கவிழ்ந்தனால அவங்க எல்லைக்குள்ளே போட்டு போயிடுச்சு. அங்கேருந்து மன்னாருக்கு வந்து இலங்கை நேவி கொண்டு போய் அங்கேருந்து வவுனியா ஜெயிலுக்கு கூட்டு போனாங்க போட்டு மூலியமாக. அங்கேருந்து கொழும்பு கூட்டு வந்து எம்பசி மூலியமாக நம்ம இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க.
இலங்கை சிறையில் 6 மாத சிறை தண்டனை அனுபவித்து தாயகம் திரும்பிய மீனவர் குடும்ப உதவி தொகைக்காக மீன்துறை அலுவலகத்திற்கு அலையும் அவலம். கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து 400க்கும் மேற்பட்ட பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களில் தங்கச்சிமடம் சூசையார்பட்டினம் we. ரூபில்டன் என்பவருக்கு சொந்தமான INT TN 10 MM 772 என்ற விசைப்படகில் 10 மீனவர்களும், ராமேஸ்வரம் சிவகாமி நகர் ஏ. சச்சின் என்பவருக்கு சொந்தமான INT TN 10 MM 291 என்ற விசைப்படகில் ராமேஸ்வரம் மல்லிகை நகர் டி. ஜெயபால் உள்பட 15 மீனவர்களும், தங்கச்சிமடம் சூசையர்பட்டினம் எஸ். டேனியல் என்பவருக்கு சொந்தமான INT TN 10 MM 702 என்ற விசைப்படகில் 9 மீனவர்களும் என மொத்தம் 34 மீனவர்களையும் அவர்களது 3 விசைப்படகுகளும் பிடித்து சென்ற இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வெலிக்கடை சிறையில் அடைத்தனர். மீனவர்கள் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது மீனவர்களுக்கு அபராதம் விதித்ததோடு மீனவர் டி. ஜெயபால் தவிர 33 மீனவர்களுக்கும் ஒத்திவைக்கப்பட்ட 2 ஆண்டு சிறை தண்டனை விதித்து விடுதலை செய்யப்பட்டனர். படகோட்டியான மீனவர் டி. ஜெயபாலுக்கு 6 மாத சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அபராதம் செலுத்த தவறினால் மேலும் 6 மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்ட நிலையில் 6 மாத சிறை தண்டனை முடிந்ததையடுத்து மீனவர் டி. ஜெயபாலுக்கான அபராத தொகை 50,000 படகு உரிமையாளர் நீதிமன்றத்தில் செலுத்தியதை அடுத்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட மீனவர் டி. ஜெயபால் நேற்று முன்தினம் கொழும்பிலிருந்து விமானம் மூலம் சென்னை அனுப்பி வைக்கப்பட்டார். மீன்துறை அதிகாரிகள் மீனவர் டி. ஜெயபாலை ராமேஸ்வரம் அழைத்து வந்து உறவினர்களிடம் ஒப்படைத்தனர்.
தமிழக மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்கும் காலத்தில் வறுமையோடு வாடும் அவர்களது குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் நாள் ஒன்றுக்கு 350 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகை இன்று வரை கிடைக்காததால் மீனவர் டி. ஜெயபால் குடும்பத்துடன் ராமேஸ்வரம் மீன்துறை அலுவலகத்திற்கு வந்து முறையிட்டார். இந்நிலையில் அரசு தரும் இந்த குடும்ப உதவித்தொகையை மீனவர் சிறையிலிருந்து வந்த பின்னர் வழங்குவதை மாற்றி மீனவர்கள் சிறையில் இருக்கும் காலத்திலேயே அவர்களது குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் ஜெயபால். நான் பிடிவிட்டு ஜனவரி 25ஆந்தேதி பிடிவிட்டேன். 24 கடலுக்கு கிளம்பி 25ஆந்தேதி நான் பிடிவிட்டேன். பிடிவிட்டு இப்போ 4 மாதம், 5 6 மாதம் ஆச்சு. இங்கே உள்ள கவர்மெண்ட்டு நல்லா தான் பார்க்குங்களா. நம்ம கவர்மெண்ட்டு எங்களை சுத்தமாக கவனிக்கவே மாட்டேங்குது. நாங்கள்லாம் என்ன கலாங்கா போனோம், கஞ்சா கடத்தினோமா, மீன் கடத்தினோமா, எதுவுமே நாங்கள் செய்யலையே. மீன் தானே பிடிக்க போனோம். நம்ம சுத்தமாக மனுஷனை மதிக்கலை இந்தியனை. கஞ்சா கடத்தினவனையும் அமீன் கடத்தினவனையெல்லாம் நல்லா பார்க்குறாங்க. நம்ம கவர்மெண்ட்டு நம்ம எம்பிசியை நம்மளை பார்க்குறதே கிடையாது. இப்படிலாம் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது? மீன் பிடிக்கிறது தவிர எங்களுக்கு வேறு தொழிலே தெரியாது. இப்படி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடத்துல கரையாக இருந்து எங்களுக்கு ஏதாவது வேலை தெரியுமா? சித்தாள் வேலையும் தெரியாது, கொத்தனார் வேலையும் தெரியாது. மீன் பிடிக்கிற வேலை தவிர எங்களுக்கு ஒரு தொழில் தெரியாது. இப்படிலாம் நாங்களாம் என்ன பாடுபடுறது? கவர்மெண்ட்டு கொஞ்சம் திரும்பி பாருங்க, மத்திய அரசாங்கம் இங்கே பாருங்கள். மறுபடியும் சும்மா நான் வரல, ஒரு வருஷம் சொல்லிட்டு 6 மாதம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வருஷம் ஆக்கிட்டாங்க. 2 பயணம் ஆக்கி என்னை விட்டு இப்போ நான் பணம் கட்டிட்டு தான் வந்திருக்கேன். 50,000 ரூபா பணம் கட்டிட்டு தான் வந்திருக்கேன். ஓனர் இப்போ நல்ல மனுஷனை கட்டி என்னை பணத்தை கட்டி எடுத்தான். இப்போ அவனாலும் முடியல, அவன் பொருளும் போச்சு. 50 லட்சம் பொருளும் போய் இப்போ நீ மறுபடியும் அவன் தான் எடுத்திருக்கான். இப்படிலாம் இருக்குது நிலமை, எங்கள் நிலமை. ஏன் இல்லாத ஓனர் என்ன செய்வான்? எங்களை அம்பொன்னு அவனும் விட்டுருவான். கடைசியில் நம்ம கவர்மெண்ட்டாக நம்ம தேசாங்கமாக யாராவது இறட்டு பாருங்கள். எத்தனை ட்ரிப் நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த அதில் விட்டுருவாங்க, அதில் விட்டுருவாங்க, இதில் விட்டுருவாங்க, ஒன்றுலையுமே எங்களுக்கு நடக்கல. ஏ நம்ம நாட்டு பிரதமரோடு அங்கே வந்தார். அன்னைக்காவது எங்களை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவ்வளோ ஆசையோடு இருந்தோம். இப்போ 35 பேர் இருக்காங்க. 35 பேரும் ஒவ்வொரு தண்டனை ஒவ்வொன்று அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நிமிஷத்துக்கு ஒரு நேரம் மோண்டுக்கிட்டுலாம் இருக்காங்க. அவனுக்கு அந்த வியாதி பார்க்க முடியும். போனால் ரத்த கணக்கை எடுத்துக்கிட்டு டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லி ரத்தம் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு எங்களுக்கு இப்போ வைத்தியமும் ஒழுங்கான இது கிடையாது. எங்களையெல்லாம் பார்த்து கவர்மெண்ட் நல்லபடியாக எடுத்து கொடுக்க விடுறதுக்கு பாருங்க, விடுவிச்சு விடுங்க.
என் பேர் ராணி. எங்கள் வீட்டுக்காரவங்க பிடிபட்டு 6 மாதம் ஆச்சு. அது இது கடலுக்கு போனதில் இப்போ இலங்கை சிறையில் அடைச்சிட்டாங்க. 6 மாதம் கழித்து நேற்று தான் வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஒரு நாளைக்கு 350 ரூபா இது நிவாரண காசு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து இப்போ 2 நாள் ஆயிட்டு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த ஸ்டெப்பும் இந்த காசு ஏறலை. எங்களை இப்படி அலைய விட்றாங்களே, அதுக்கு நீங்கள் தான் கவர்மெண்ட்டை சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.